உங்களுக்கு கொரியன் ஹிஸ்டாரிக்கல் ட்ராமாஸ்லாம் ரொம்ப பிடிக்கும்னு இந்த வீடியோ உங்களுக்கானதா. அக்காவும் தம்பியும் லவ் பண்ணுற மாதிரி ஒரு ஹிஸ்டாரிக்கல் ட்ராமாவை தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதுவும் தமிழ்லேயே அவைலபிளாக இருக்குங்க. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். நான் இன்னைக்கு பேசிகிட்டு இருக்க சீரீஸோட பேர் Dear Hongrang. இந்த சீரீஸ் பார்த்தீங்கன்னா மே சிக்ஸ்டீன் ரிலீஸ் ஆக போகுது. ஃபஸ்ட்டு நான் ஸ்டோரியை சொல்லிடுறேன். சின்ன வயசில், அதாவது எட்டு வயசில் நம்ம ஹீரோயினோட தம்பி காணாமல் போயிடுறாரு. காணாமல் போன தம்பியை ரொம்ப நாளாக தேடு தேடின்னு ஹீரோயின் தேடி சலிச்சு போய் உட்காரையில் ஒருத்தன் வந்து, நான் தாம்மா அந்த தம்பி, எனக்கு பழசெல்லாம் மறந்துருச்சேம்மா ஆனா அப்படின்னு சொல்கிறான். இவன் மேலே நம்ம ஹீரோயினுக்கு ஒரே சந்தேகம், இவன் எப்படா நம்ம தம்பியாக இருப்பான், இவன் நம்ம தம்பி தானா அப்படின்னு எப்படி கன்ஃபார்ம் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வேலையெல்லாம் பார்க்குறாங்க. அந்த நேரத்தில் நம்ம ஹீரோயினுக்கு ஹீரோ மேலே லவ் வந்துடுது. இப்போ ஹீரோ தம்பியாக இருந்தால் என்ன பண்ணுறது, இல்லை லவ் பண்ணுறதா இல்லையா அப்படின்ற மாதிரி சந்தேகம் வருது. பேலன்ஸ் ஸ்டோரியை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எங்கே அவைலபிளாக இருக்குன்னு நான் சொல்கிறேன். அதுவும் தமிழ் அவைலபிளாக மொத்தமாக பன்னெண்டே எபிசோடு தாங்க இருக்குது இந்த சீரீஸில். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.